ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து lava storm lite five G இது வந்து புதுசா வந்து லாவால வந்து ஸ்டோம் லைட்டு, ஸ்டோம் பிளெயின்ட்டு ரெண்டு ஃபோன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து lava ஸ்டோம் லைட்டு அந்த சீரிஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து நிறைய ஸ்பெக் வந்து ரொம்பவே வந்து எட்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து என்னென்ன ஸ்பெக்ஸ்லாம் இருக்குன்னு இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Lava Storm Lite five G இந்த போன்ல ஃபர்ஸ்ட் நம்ம டிசைன்ல இருந்து பாத்துடலாம். டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து eight point three mm thickness வந்து இந்த போன்ல வந்து கொடுத்துருக்காங்க. நூத்தி தொண்ணூத்தி ஆறு கிராம் வந்து கொடுத்துருக்காங்க அந்த போன்ல. இந்த போன்ல வந்து ஐபி ரேட்டிங் வந்து சிக்ஸ்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு வந்து உங்களுக்கு ஐபி சிக்ஸ்டி ஃபோர் கொடுத்தது கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் தான். இந்த போனை பொறுத்த வரைக்கும் ஐபிஎஸ் எல்சிடி டிஸ்பிளே யூஸ் பண்ணிருக்காங்க. ஹெச்டி பிளஸ் சப்போர்ட் இருக்கு. One twenty hertz refresh rate இந்த போன்ல கொடுத்துருக்காங்க. இந்த போனோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா six point seven five inches வந்து சைஸ் கொடுத்துருக்காங்க. ரெசல்யூஷன் பாத்தீங்கன்னா seven twenty into thousand six hundred pixels வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. பிபி டென்சிட்டி கூட உங்களுக்கு இருநூத்தி அறுபது கொடுத்துருக்காங்க அந்த போன்ல. உங்களுக்கு பேக் சைடு பார்க்கும்போது பிரீமியம் கிளாஸ் ஃபினிஷ்ல வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் வைஸ்ல வந்து இந்த டைம் வந்து lava வந்து சூப்பராகவே பண்ணிருக்காங்க. பேக் சைட்ல நீங்க பிக்சர் வீடியோ எல்லாம் போடுறேன், நீங்க வந்து பாருங்க. பேக் சைடு வந்து ரொம்பவே பிரீமியமாவே இருக்கு. இந்த போனை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் பாக்ஸ் வந்து ஆண்ட்ராய்டு பிப்டீன் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. MediaTek Dimensity six four double zero six N M processor வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இது ஓரளவுக்கு கேமிங் வந்து எல்லாமே சப்போர்ட் ஆகும். அந்த ஃபைவ் ஜி சிப் வந்து எல்லாமே நார்மல் கிராபிக்ஸ்ல வச்சு விளையாடும் போது ஓரளவுக்கு வந்து டீசெண்டாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது இந்த போனு. சிபின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டோ கோர் கொடுத்துருக்காங்க. ஜிபின்னு பாத்தீங்கன்னா Mali G fifty seven M C two கொடுத்துருக்காங்க. இந்த போனை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டு variant, four G B sixty four, four G B one twenty eight. நீங்க ஃபோர் ஜிபி வாங்கினாலும் உங்களுக்கு four plus four eight G B RAM extend பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. எல்பிடிடிஆர் ஃபைவ் கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜுக்காண்டி. யூஎஃப்எஸ் வந்து டூ பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா பட்ஜெட்ல யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் கொடுத்து டூ பாயிண்ட் டூ கொடுத்தது ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து டேட்டா டிரான்ஸ்ஃபர் பண்றது எல்லாமே வித்தின் செகண்ட்ல டக்கு டக்குன்னு ஆயிரும். அதனால யூஎஃப்எஸ் வந்து டூ பாயிண்ட் டூ கொடுத்தனால வந்து நீங்க ஸ்டோ யூஎஸ்பி மூலியமா வந்து மற்ற கம்ப்யூட்டர்ல லேப்டாப்ல எல்லாமே நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஃபைல்ஸ், வீடியோஸ், போட்டோஸ்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால வந்து டூ பாயிண்ட் டூ வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வந்து ரொம்ப கொடுத்தது வந்து ஓகேயான விஷயம் தான். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் லவுட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. லவுட் ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு நல்லா லவுடாவே இருக்கு. Three point five M jack இந்த ஃபோன்ல வந்து கொடுத்துருக்காங்க. வயர் ஹெட் ஃபோன் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வயர் ஹெட் ஃபோன் யூஸ் பண்ணி நீங்க சாங்ஸ் கேட்டுக்கலாம். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் ஒய்ஃபை சப்போர்ட் இருக்கு. ப்ளூடூத் வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ வெர்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் யூஎஸ்பி வந்து டைப் சி போட்டு தான் கொடுத்துருக்காங்க. டூ பாயிண்ட் ஓ கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபோன்ல இருக்கிற மாதிரி டூ பாயிண்ட் ஓ தான் கொடுத்துருக்காங்க. ஓடிஜி சப்போர்ட் இந்த ஃபோன்ல வந்து இருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட் வந்து உங்களுக்கு சைட்ல செட் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த போனை பொறுத்த வரைக்கும் லியோபோ பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் மில்லி ஆம்பியர் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு வாட்ஸ் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோம் லைட் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு வாட்ஸ், ஸ்டோம் பிளே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினெட்டு வாட்ஸ். ஒரு மூணு வாட்ஸ் தான் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பிளே சீரீஸ்ல. இது வந்து லைட் சீரீஸ்னால உங்களுக்கு பதினஞ்சு வாட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட். ஃபோன் கலர்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், டைட்டானியம் கலர் ரெண்டு கலர் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணுங்க. இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் பிரைமரி கேமரா ஐம்பது மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. Sony I M X seven five two ஒரு நல்ல ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு. உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் ஓரளவுக்கு டீசெண்டாகவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட்டும் இருக்கு. Thousand four forty into thirteen F P S வரைக்கும் நீங்க வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். தௌசண்ட் எயிட்டி பில கூட நீங்க வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். டூ கே ஃபோர் கேல வீடியோ எடுக்க முடியாது இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும். அது கண்டிப்பா தெரிஞ்சுட்டு வாங்குங்க. இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் செல்ஃபி கேமரான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அதுலயும் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா தான். ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு ஃபைவ் ஜி ஃபோன் வந்து வாங்கணும் அப்படின்னா lava storm lite five G கண்டிப்பா நீங்க வாங்கி ட்ரை பண்ணலாம். ஸ்பெக்லாம் ஓரளவுக்கு வந்து டீசெண்டாவே கொடுத்துருக்காங்க. ஐபி ரேட்டிங் கூட இதுல இருக்கு. பேட்டரி நல்லா மில்லி ஆம்பியர் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சிப்செட்டும் ஓரளவுக்கு வந்து டீசெண்டா பெர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன்ல வந்து உங்களுக்கு வேற என்னன்னா ப்ளூடூத் ஆப்ஸ் வந்து இருக்காது. தேவையில்லாத அன்வான்ட் அப்ளிகேஷன் வந்து இந்த ஃபோன்ல வந்து கொடுத்து வைக்கல. அட்வர்டைஸ்மெண்ட்டும் இந்த ஃபோன்ல வந்து வராதுன்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. நோ ஆட்ஸ்ன்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டும் வராது, ப்ளூடூத் அப்ளிகேஷனும் இந்த ஃபோன்ல வந்து இருக்காதுன்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. மற்ற ஃபோன்லாம் ஒரு நாலஞ்சு ப்ளூடூத் ஆப்ஸாவது இருக்கும். நம்ம வந்து அன்இன்ஸ்டால் பண்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இதுல வந்து அவங்க கொடுக்கலன்னு சொல்லி அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு சர்வீஸ் வந்து வீட்லயே வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது நீங்க கஸ்டமர் கேர் கால் பண்ணிட்டு ஃபோன்ல ஏதாவது டிஸ்பிளே போயிருந்தாலும் போர்டு இஷ்யூ இருந்தாலும் உங்களுக்கு வீட்லயே வந்து சர்வீஸ் பார்த்து கொடுப்பாங்க. ஹோம் சர்வீஸ் வந்து அவைலபிள். இது ப்ரௌட்லி இந்தியன் இந்தியன் ப்ராடக்ட்னால உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க லாவால இருந்து. கண்டிப்பா அந்த போனை வாங்கி நீங்க ட்ரை பண்ணுங்க. வாங்கிட்டு வந்து எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. சேனலை பாக்குறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you, bye friends.